நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நன்றி அறிவிப்பு கூட்டம் இப்போது தொடங்க இருக்கிறது. அது முன்கூட்டி நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மக்கள் எம்பி என்று எல்லோரும் அழைக்கப்படுகிற அன்பு நண்பர் மாநில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான மதிவாணன் அவர்கள் தலைமையில் கொடியேற்றப்படுகிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி உறுதிமொழி ஏற்று தொடங்குவது வழக்கம். அதன்படி தமிழ் மீட்சி பாசறையில் அன்பு தம்பி முருகன் அவர்கள் உறுதிமொழி ஏற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்குவார்.
தாயக விடுதலை போரில் உயிர்நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழிகாக்க, எம் இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க போராடி இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோ உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாற்றிசை உலகும் ஒற்றிமை சிலிர்க்க அழைக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் உடல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குடி. இனிய தமிழ் மொழியும் தமிழினம் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துணித்தெழுவோம், புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.